நண்பர்களுக்கு வணக்கம். தோட்டம் செழிப்பாக இருக்கணும், நல்லபடியாக மகசூல் தரணும் அப்படின்னா நாம் பல்வேறு விதமான உரங்களை அதுக்கு கொடுக்கணும். எந்தெந்த செடிக்கு எப்படி உரம் கொடுத்தா அது நல்ல மகசூலை தரும் அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு இருக்கணும். உரங்கள்னு பார்க்கையில் திட உரமும் இருக்குது, திரவ உரமும் இருக்குது. சில உரங்கள் கொடுத்த உடனேயே செடிகளுக்கு போய் அது நல்லா தேவையான சக்தியை கொடுக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது நமக்கு வந்து திட உரங்கள் கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து தான் அது நமக்கு செயல்படும். ஏன்னாக்கா அது வந்து மக்கணும், இன்னும் கொஞ்சம் மக்கி நுண்ணுயிரிகள்னால அது அப்படியே கன்வெர்ட் ஆகணும் சிம்பிளஸ்ட் பார்ட்டிகிள்ஸாக. கம்போஸ்ட் செய்கிற அதே பொருள்களை நாம் வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சோ அல்லது அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு ஊற வச்சோ திரவ வடிவில் நாம் கொடுத்தோம் அப்படின்னா அது ஓரளவுக்கு உடனடியாக, அதாவது சீக்கிரம் கம்போஸ்ட் மாதிரி நாள் எடுக்காமல் சீக்கிரமே செடிகளுக்கு போய் சேரும். அந்த வகையில் இன்றைக்கி கம்போஸ்ட்டுக்கு நாம் சேர்க்குற பொருள்களையே சேர்த்து எப்படி திரவ வடிவில் நாம் வந்து கம்போஸ்ட் தயார் பண்ணி செடிகளுக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த திரவ கம்போஸ்ட் செய்கிறதுக்கு இப்போ அந்த தேவையான பொருள்களையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து வெங் மேலே வெங்காயத்தோல் தெரியுது, அடியில் காய்கறி வேஸ்ட் இருக்குது, கிச்சன் வேஸ்ட்டு தான். அதுவும் இப்போ வந்துட்டு வடகம் போடுற சீசனு, அதனால் வெங்காயத்தோல் நிறையா இருக்குது. வெங்காயத்தோலில் நிறைய அபரிமிதமான சத்துக்கள் இருக்குது. என்பிகே முதற்கொண்டு சல்ஃபர், கா காப்பர் எல்லா சத்துக்களும் இருக்கிறதுனால இது வந்து தோட்டத்துக்கு ரொம்ப உதவிகரமாக இருக்கும். செடிகளை நல்லா வளர வைக்கும், பூச்சிகளையும் வரட்டும் இந்த வெங்காயத்தோல். காய்கறிகளும் அடியில் இந்த பாருங்கள் நிறையா இருக்குது. இதை ரெண்டு நாள் நாங்கள் ஊற வச்சுருக்கோம். கோவக்காயெல்லாம் தெரியுது பாருங்கள். இதை தூக்கி இப்போ இந்த பெரிய பக்கெட்டில் போட்டுக்குவோம். போட்டாச்சு. அதோட கூட இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த கழிவுகளையும் கிச்சன் வேஸ்ட்டையும் போடலாம். எலுமிச்சம்பழம் போடலாமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். போடலாம், ரொம்ப போடக்கூடாது, கொஞ்சமாக போடலாம். அது வந்து செடிகளுக்கு உதவி தான் பண்ணும், மண்ணோட வளத்தை வந்து பாதுகாக்கும். பழத்தோல்களையும் போட்டிருக்கோம் பாருங்கள். காய்கறி வேஸ்ட்டு எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். போட்டாச்சு. போட்டுட்டு காய்கறி வேஸ்ட்டெல்லாம் போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த காயெல்லாம் வீணாக போன காயெல்லாம் போட்டிருக்கோம். இதில் வந்து நாம் இந்த புளிச்சு போன அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். இங்கே இந்த குடத்தில் ஒரு வாரம் நல்லா ஃபெர்மெண்ட்டான அரிசி கழுவுன தண்ணியை வச்சுருக்கோம் பாருங்கள். இதை எடுத்து ஊற்றிக்குவோம். புளிச்ச கழனி தண்ணி, அதாவது அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றியாச்சு. இதை நல்லா கலந்து விட்டுக்குவோம், நல்லா அமுக்கி விட்டுக்குவோம். காய்கறி தோல், வெங்காயத்தோல், பூண்டு தோல், உருளைக்கிழங்கு தோல் எல்லாமே இதில் இருக்குது. எல்லாமே ரொம்ப சத்து மிகுந்தது தான். உருளைக்கிழங்கு தோலில் பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாமே நல்லா இருக்குது. நாம் மண் போட்டு கம்போஸ்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இதை இப்படியே கொடுத்துடலாம். இம்மிடியட் யூஸுக்கு உடனடியாக சத்துக்கள் வந்து செடிகளுக்கு போய் சேரும். இதை இப்படியே மூடியை போட்டு மூடிடுவோம். ஒரு ரெண்டு நாளைக்கு இப்படியே இருக்கட்டும். அடுத்து இதை எடுத்து நாம் இந்த தோல்கள், காய்கறி தோல்கள் எல்லாம் இல்லாமல் வடிகட்டின மாதிரி, வடிகட்ட வேண்டியதில்லை, வடிகட்டின மாதிரி செடிகளுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த திரவ கம்போஸ்ட் எந்த வகையிலையும் திட கம்போஸ்ட்டை விட குறைவானது கிடையாது. அதே அளவுக்கு இதுவும் நமக்கு வந்து பலனை கொடுக்கும். இந்த திரவ கம்போஸ்ட் செய்கிறதுக்கு நம்ம கிச்சனில் ஏற்படக்கூடிய கழிவுகள் எல்லாத்தையும் ஒரு ஒரு வாரம் கழிவு ஒரு பக்கெட்டில் போட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம அரிசி கழுவுன தண்ணி, ஒரு வாரம் புளிச்ச அரிசி கழுவுன தண்ணியை ஊற்றி வச்சுருக்கோம் பாருங்கள். இது ஊற்றி வச்சு மூணு நாள் தான் ஆகுது. மண்ணில் நுண்ணுயிரிகள் அதிகமாகும் பொழுது அந்த நுண்ணுயிரிகள் வந்து இந்த உணவுப் பொருள்களை எளிதாக கன்வெர்ட் பண்ணி கொடுக்கும். இந்த இதோட கரைசலுடைய நிறம் எப்படி மாறி இருக்கு பாருங்க. அடுத்து இதில் எல்லா விதமான சத்துக்களை கொடுக்கக்கூடிய நம்ம காய்கறிகளையும் போட்டிருக்கோம். குறிப்பாக வெங்காயத்தோல் அதிகமாக போட்டிருக்கோம். வெங்காயத்தோலுக்கு சிறந்த உரம் இல்லை அப்படின்னு சொல்லலாம். என்பிகே முதற்கொண்டு பொட்டாசியம், பாஸ்பரஸ், ஜிங்க்கு, காப்பர், ச சல்ஃபர் இந்த மாதிரி எல்லா விதமான பொருள்களும் அதில் இருக்குது. அது உரமாக மட்டுமில்லை, மண்ணுக்கு வளம் கொடுக்கறது மட்டுமில்லை, பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். இப்போ இதை நாம் பார்த்துட்டோம். இதை எப்படி கலந்து நாம் உரமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ரொம்ப அடர்த்தியாக நாங்கள் பொருள்களை போட்டிருக்கிறதுனால இதெல்லாம் இப்படி புழிஞ்சு எடுத்துக்குவோம் முதல்ல. இப்போ முக்கால்வாசி காய்கறி தோல்களையெல்லாம் வெளியில் எடுத்துட்டோம் பாருங்கள். இதில் காய்கறி தோல்கள் மட்டும் இல்லை, இந்த பாருங்கள் பழத்தோல்கள், மாதுளம்பழத்தோல், எலுமிச்சம்பழத்தோல், வாழைப்பழத்தோல், உருளைக்கிழங்கு தோல், இப்படி எல்லா விதமான தோல்களையும் போட்டிருக்கோம். இந்த பாருங்கள் வெள்ளரிக்காய் கூட போட்டிருக்கோம் தோல், முருங்கைக்காய், எல்லா விதமான காய்களையும் போட்டிருக்கோம். இது இப்போ இத்தனை நாள் ஊறுச்சே, இதனால் வந்து ஸ்மெல் அடிக்காதா அப்படின்னா ஸ்மெல்லே அடிக்கலைங்க, அப்படியே குருமா வாசம்தான் வருது. இப்போ இதுலேயும் இன்னும் ஓரளவுக்கு இந்த இதெல்லாம் காய்கறி தோல், வெங்காயத்தோல், பூண்டு தோல் எல்லாம் இருக்கும். இதை இந்த மூடியை போட்டு லேசாக வடிகட்டின மாதிரி இந்த இந்த பெரிய பக்கெட்டுக்குள்ளே வடிகட்டி விட்டுறலாம்.
தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சாச்சு பாருங்கள். இது பாருங்க, கம்ப்ளீட்டாக தண்ணி மட்டும்தான் இருக்குது. இந்த சக்கையெல்லாம் மறுபடியும் இதுக்குள்ளே போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அதை பிசைஞ்சு விட்டு அந்த சாறை எடுத்துக்குவோம். மறுபடியும் போட்டு புழிஞ்சு எடுத்தாச்சு. எவ்வளோ தண்ணி நல்லா வந்திருக்கு பாருங்கள். இந்த கழிவுகள் எல்லாம் அப்படியே ரொம்ப சாஃப்ட் ஆயிடுச்சு. நாம் இதை ஊற வைக்கிற நாளில் ஒவ்வொரு நாளையும் காலையிலையும் சாயந்தரமும் ஒரு நீட்டாக குச்சியை வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் அது நல்லா ஊறி சாறுகள் எல்லாம் வரும். இப்போ வந்துட்டு இதையும் தூக்கி இந்த பெரிய பக்கெட்டில் ஊற்றிக்குவோம். ஊற்றியாச்சு. இனிமேல் செடிக்கு கொடுக்க வேண்டியதான். இதை எப்படி செடிக்கு கொடுக்கலான்னா ஒன் is to one ரேஷியோவில் இந்த பாருங்கள், ஒரு பங்கு இந்த நமக்கு liquidfertilizer திரவ கம்போஸ்ட்டு ஒரு ப ஒரு மக்கு இதில் எடுத்துக்கலாம் இந்த பக்கெட்டில். அதே மாதிரி ஒரு மக்கு தண்ணி, ஒரு மக்கு தண்ணி கலந்து அதையும் சேர்த்துக்கிட்டு நம்ம இப்போ எல்லா செடிகளுக்கும் ஊற்றி விடலாம். அரை அரை மக்கு கொடுத்தோன்னா போகிறோம். தம்பட்டை அவரை செடி பக்கத்துலேயே இருக்குது, இதுக்கு கொடுத்து விட்ருவோம். காந்தாரி மிளகாய் செடியும் இதே பக்கத்துலேயே இருக்குது, இங்கே கொடுத்து விட்டுறலாம். வேருக்கு ஊற்றி விடுவோம். இது மாதிரி தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்கும் இந்த திரவ கம்போஸ்ட் உரத்தை கொடுத்து விடுவோம். ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லா வரும். சீக்கிரமே இந்த வெப்பத்தை தாங்கி செடிகள்லாம் வளர்கிறதுக்கு இது உத்வேகமாக இருக்கும். அதாவது பேரூட்ட சத்துக்களான என்பிகே, நுண்ணூட்ட சத்துக்களான தாது உப்புக்கள் எல்லாமே இதில் இருக்குது. இது ஒரு முழுமையான உரமாக இருக்கும். ஆக இது முள்ளு சீத்தா மரம், நிறையா பிஞ்சுகள் விட்டுருக்கு. இதுக்கும் இந்த உரத்தை நாம் கொடுத்துருவோம். ரோஸ் செடிகளுக்கும் கொடுக்கலாம். இப்போ சின்ன செடிகள் வளர்ந்து வர செடிகளுக்கும் நாம் கொஞ்சம் கொடுத்துட்றோம். இங்கே பக்கத்தில் இன்னொரு ரோஸ் செடி நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள், இதுக்கும் கொஞ்சம் கொடுத்துருவோம். இது மாதிரி தோட்டத்தில் இருக்கிற காய்கறி செடிகள், பழச்செடிகள், பூச்செடிகள், கீரை வகைகள், மருத்துவ பயனுள்ள செடிகள் எல்லா செடிகளுக்கும் இந்த உரத்தை கொடுத்துருவோம்.
அடுத்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இந்த கரைசலோட ரெண்டு பங்கு தண்ணி சேர்த்து நல்லா வடிகட்டிக்கிட்டு இலைகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணி விடணும். அது இலைகள் நல்லா வளர்கிறதுக்கும் பூச்சி விரட்டியாகவும் நமக்கு பயன்படும்.
தேநீர்.
மீதி இருக்கிற காய்கறி கழிவுகளை மல்ச்சிங்காகவும் போட்டு விட்டுறோம். அது ஈரப்பதத்தை காத்துக்கிட்டு இருக்கும். நாளடைவில் அதுவே மக்கி அப்படியே மண்ணுக்கு உரமாக மாறிடும்.
மீதி இருக்க டஸ்ட்டை கம்போஸ்ட் பின்னில் போட்டு விட்டுறலாம். இதில் போட்டு விட்டு மண்ணை போட்டு மூடி விட்டுறலாம். இது நல்லா கம்போஸ்ட் ஆகி நமக்கு இதுவும் உரமாக பயன்படும். ஆக இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்குவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.